அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் நேற்று பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு கமெண்ட்டில் எல்லாருமே கேட்டது, இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய கேஸ் வந்து நேற்று ஹியரிங் வந்துச்சே சார், அதனுடைய இதை பற்றி சொல்லுங்கள், என்ன சொன்னாங்க, என்ன பேசுனாங்கன்னு சொல்லுங்கள், என்ன ஹியரிங் நடந்துச்சா நடக்கலையா அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. வழக்கம் போல் தான் அது வந்து, ஏன்னா நம்மளும் வந்து இது ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம வந்து பல முறை பேசியாச்சு. ஹியரிங் வந்து வழக்கு வந்துச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த திரும்பியும் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து வழக்கு வந்து மார்ச் 19ஆம் தேதி அந்த வழக்கை வந்து தள்ளி வச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு தரப்புங்களையும் அவங்கவுங்களுடைய வாதங்களை வந்து எடுத்து வைக்கிறாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கே பல பேருக்கு அந்த அந்த இதெல்லாம் வந்திருக்கும், நியூஸு எல்லாம் வந்திருக்கும். இதில் பொதுவாக என்ன என்ன அங்கே நடந்துச்சு அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸினுடைய ஆர்கியூமெண்ட் வந்து இன்னும் ஃபுல்லாக ஆரம்பிக்கலைங்கிறது மட்டும்தான் உண்மை. அது மேபி 19ஆம் தேதி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணுவோம். ரெண்டு தரப்பினரும் வந்து அது ஐடிஐக்கு சாதகமாக இருக்கா, ஏற்கனவே வெளியான தீர்ப்பு வந்து ஐடிஐக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னு அந்த டிஎன்பிஎஸ்சி அனௌன்ஸ் பண்ண அந்த அறிவிக்கைகளில் எதெல்லாம் வந்து ஐடிஐக்கு ஃபேவராக இருக்குது, இதெல்லாம் வந்து அப்படின்னு அந்த அவங்களுடைய கருத்துக்களை முன் வைப்பாங்க. ஆப்போனண்ட்டில் உள்ளவங்களும் அவங்களுக்கு தேவையான கருத்துக்களை அவங்க முன் வைப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்குமான ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆர்கியூமெண்ட் வந்தால் தான் அங்கே ஒரு ரிசல்ட் வந்து ஃபைனலைஸ் ஆகும். ஸோ அது வந்து நேற்று நடக்கலைங்கிறது தான் உண்மை. ஸோ அது வந்து வழக்கு வந்து வந்து ஆனால் வந்து ஒன்று மட்டும், ஆனால் இந்த வழக்கு வந்து முடிய போகுதுங்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா இதனுடைய நேற்று நடந்த விவாதங்களை பார்க்கும்போது அவங்க வந்து ஆர்கியூ பண்ணுறதுக்கு அவங்க வந்து எல்லாம் ரெடியாக இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி தரப்புலையும் அந்த பிஇ முடித்த அவங்க தரப்புலையும் உள்ளவங்க ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி தென் ஐடிஐக்கு ஃபேவராக வந்த தீர்ப்பை வச்சு அவங்க ஆர்கியூ பண்ணுறவங்களும் ரெடியாக இருந்தாங்க அப்படின்னு ரெடியாக இருக்காங்க. அப்படிங்கும்போது வழக்கு வந்து தள்ளி போயிடுச்சு. ஸோ அடுத்த ஹியரிங்கில் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு முடிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹியரிங்குள்ளே வந்தால் தான், ஹியரிங் டேட்டு முக்கியம் இல்லை, அந்த ஹியரிங்குள்ளே இந்த கேஸ் வந்து உள்ளே என்ட்ராகி அப்பீல் ஆனால் தான் நமக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து நேற்று நடந்ததில் வந்து வழக்கு ஒன்றும் இல்லை. நேற்று வந்து நம்ம வழக்கு வந்து உள்ளே பேசியிருக்காங்க. இந்த வழக்கு மூலமாக இன்னும் வந்து ஃபைனல் ஆன்சர் கீ விடலை. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து கொஸ்டின் ஒரு 17 கொஸ்டின் கிட்ட தப்பாக இருக்குது அப்படின்லாம் வந்து அவங்க வந்து இது பண்ணுறாங்க.
ரிசல்ட்டை வந்து இன்னும் பப்ளிஷ் பண்ணாமல் இருக்காங்க, ஃபைனல் ஆன்சர் கீ விடலை அப்படின்லாம் வந்து ஆர்கியூமெண்ட் போகுது. ஸோ வந்து இது வந்து எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, நமக்கு என்ன தேவை அப்படின்னா, இந்த Road Inspector Result வந்து ஃபைனல் ஆன்சர் கீ எப்பயுமே அவன் டிஎன்பிஎஸ்சி வந்து லாஸ்ட்லாம் வெளியிடுவாங்க, அது ஊருக்கே தெரியும். அது இப்போதைக்கு விட மாட்டாங்க. அது எல்லா ப்ராக்ரஸும் முடிஞ்சு கடைசியில் பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த லாஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கி போன பிறகு ஆன்சர் கீ விடுவாங்க. அது வந்து நம்மளே சொல்லியிருக்கோம் பல முறை. நமக்கு இப்போ என்ன தேவைன்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கில் மஸ்ட்டு பாஸஸ் ஐடிஐங்கும்போது ஐடிஐக்கு தான் இந்த வேலைவாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு தீர்ப்பு வந்து ஏற்கனவே வெளியாயிடுச்சு. அந்த தீர்ப்பை எதிர்த்து தான் கவர்மெண்ட்டும் வந்து அப்பீல் போயிருக்காங்க. அந்த தீர்ப்புனால் பாதிக்கப்பட்டோம் அப்படிங்கும்போது பிஇ முடித்தவங்களும் ஐடிஐ இல்லாமல் மற்றபடி படித்தவங்களும் டிப்ளமோவோ பிஇ அவங்களும் அந்த அப்பீலில் போயிருக்காங்க. இதுதான் வந்து ரெண்டு தான். ஸோ இப்போ வந்து ரெண்டு தரப்பும் அவங்க என்னென்ன இதை முன் வைக்கிறாங்க, ரூலில் என்ன இருக்குது, இதை எந்த அடிப்படையில் அந்த அவங்க வந்து அந்த தீர்ப்பை வெளியிட்டாங்க. ஏன்னா ஒரு தீர்ப்பு வெளியே வரும் சும்மா வராதுல்ல, ஏதாவது ஒரு இது வெளியே இதாக தான் வெளியே வரும். ஸோ அதை அனலைஸ் பண்ணி அதை வந்து இவங்க வந்து இந்த ரிசல்ட்டை வந்து ஐடிஐ தராங்களா, இல்லை எல்லாருக்குமே தராங்களா, இல்லை வந்து ஐடிஐக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இது பண்ணி தராங்களா, இல்லை வந்து ரூல் படி என்ன இருக்கோ அதான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களா, இதெல்லாம் வந்து இதுதான் முக்கியம். அது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த வழக்கினுடைய ஹியரிங்கில் எந்த மாதிரியான ஆர்கியூமெண்ட் வந்து எந்த ஆர்கியூமெண்ட்டு மேலோங்கி இருக்குது, யாருடைய பாயிண்ட் வந்து வேல்யூபிளாக இருக்குதுன்னு நம்ம பார்த்தா தான் தெரியும். ஸோ அதுக்கான சந்தர்ப்பம் இன்னும் வராதனால அடுத்த ஹியரிங்கில் கண்டிப்பாக ரெண்டு தரப்பினரும் அவங்க வாதங்களை எடுத்து வைப்பாங்கங்கிறது கன்ஃபார்மாக நமக்கு தெரியுது. ஏன்னா நேற்று நடந்ததுலேயே வந்து ரெண்டு தரப்பும் ரெடியாக இருக்காங்க. பட் டைம் வந்து கொஞ்சம் இதானனால வந்து தள்ளி போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஹியரிங்கில் கண்டிப்பாக ரெண்டு தரப்பினரும் வாதங்களை முன் வைப்பாங்க. ஸோ அப்போ வந்து நீதிபதிகள் வந்து ஒரு அவங்களுக்கு வந்து எது எலிஜிபிளோ எது வந்து ரூலில் இருக்கோ அதை தீர்ப்பை வந்து வழங்குவாங்க. அதுக்கு அடுத்த கட்ட ஹியரிங்கில் ஒரு முன் இதாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். ஸோ ரோடு இன்ஸ்பெக்டருடைய அப்டேட்டுங்கிறது இதுதான். பொதுவாக பார்க்கும்போது தள்ளி போயிடுச்சுங்கிறத விட இது வரைக்கும் உள்ளே என்ட்ராகாமல் தள்ளி போனதுக்கும் நேற்று வந்து என்ட்ராகி பல விஷயங்களை பேசியிருக்காங்க. பேசி அனலைஸ் பண்ணி தான் அடுத்து வந்து கேஸ் வந்து 19 தள்ளி போயிருக்கு. ஸோ அன்னைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு நமக்கு ஒரு அப்டேட் கிடைக்கும், இந்த கேஸினுடைய யாருக்கு இதாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கிடைக்கும். அதாவது கேஸ் உள்ளே என்ட்ரானா தான், என்ட்ராகி ஹியரிங் வந்து அந்த ப்ராசஸ் நடந்தால் தெரியும். சரி, என்ன நடக்குன்னு பார்ப்போம். Thank you.